நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நமது வேலை வழிகாட்டி இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த சேனலை வந்து ஷேர் பண்ணிருங்க. இந்த சேனல் பார்த்தீங்க அப்படின்னா லாபம் நோக்கம் இல்லாத ஒரு சேவையின் அடிப்படையிலான சேனலு. இதன் மூலமாக பல்வேறு பேர் நபர்கள் வந்து பார்த்திங்கன்னா வேலை இல்லாமல் இருக்கிறவங்கலாம் பார்த்தீங்கன்னா கிராமப்புறத்தை சேர்ந்தவங்கலாம் பார்த்தீங்கன்னா வசதி வாய்ப்பற்ற நபர்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா மெரிட் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா பல்வேறு பணியிடங்களுக்கு வந்து போய்கிட்டே இருக்காங்க. அதனால் இந்த சேனலை வந்து பார்த்துட்டு இது மற்ற சேனல் மாதிரி அப்படின்னு நினைக்காதீங்க. இது வந்து உங்களுக்கு ஒரு அருமையான வாய்ப்பு. அதனால தான் இந்த சேனல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பல்வேறு தகவலை வந்து கொடுத்துக்கிட்டே வரோம். இதை யூஸ் பண்ணிக்கங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு இதை வந்து ஷேர் பண்ணிடுங்க. என்ன போஸ்டிங் வந்து கால்ஃபர் பண்ணியிருக்காங்கன்னா இளநிலை உதவியாளர் ஜூனியர் அசிஸ்டன்ட் அப்படிங்கிற போஸ்டிங் வந்து கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. இதை வந்து நீங்கள் நம்ம ஃபுல் டீட்டெயில்ஸாக அந்த வீடியோவில் வந்து நம்ம வந்து பார்க்கலாம். ஸ்ரீரங்கம் அருள்மிகு அரங்கநாத சுவாமி திருக்கோயிலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இளநிலை உதவியாளர் பணியிடத்துக்கு வந்து கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட 10 வேக்கன்சி இருக்குது. வந்து 10th qualification அப்படிங்கிற மாதிரி தான் இதுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. அருமையான வாய்ப்பு. வயசு வந்து பார்த்தீங்கன்னா 18லேருந்து 45 வயசு வரையா இருக்குது. சரிங்களா? இதுக்கு வந்து 25/11/2025க்குள்ளே நீங்கள் வந்து அப்ளிகேஷன் வந்து சென்ட் பண்ணிடணும். சரிங்களா? இது வந்து 10 பணியிடங்கள் வந்து இருக்குது. அதுக்கடுத்து பல்வேறு பணியிடங்களும் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. திருவழகு அதுக்கெல்லாம் தமிழ் எழுத படிக்க தெரிந்தால் போதுன்றாங்க. கால்நடை பராமரிப்பு உதவியாளர் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து 2 போஸ்டிங் வந்து இருக்குது. தமிழ் எழுத படிக்க தெரிந்தால் போதும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. பல்வேறு பணியிடங்களுக்கு பார்த்தீங்கன்னா எழுத படிக்க தெரிந்தால் போதும் அப்படிங்கிற ஆப்ஷன் தான் கொடுத்துருக்காங்க. பாருங்கள், சலவையாளர் ஒரு போஸ்டிங் இருக்குது. யாராவது உங்கள் தெரிஞ்சவங்களாம் இருப்பாங்க. சரிங்களா? இந்த 18லேருந்து 45 வயசு உள்ளவங்க இருப்பாங்க. அவங்களுக்கு தயவுசெய்து இந்த சேனலை ஒரு வாட்டி ஷேர் பண்ணிடுங்க. கூட்டுவர் போஸ்டிங்கெல்லாம் இருக்குது பாருங்கள். எழுத படிக்க தெரிந்தால் போதும். இந்த ஹைகோர்ட் எக்ஸாமோ இல்லைனா டிஸ்ட்ரிக்ட் கோர்ட் எக்ஸாம் எழுதி ஃபெயில் ஆனவங்கலாம் பார்த்தீங்க அப்படின்னா இதை வந்து நீங்கள் பாருங்கள். இதை வந்து அப்ளிகேஷன் கண்டிப்பாக வந்து போட்டுருங்க. பாருங்கள், போஸ்டிங் வந்து அதிகமாக தான் இருக்குது. இந்த அப்ளிகேஷனை ஃபில் பண்ணி இணை ஆணையர் செயல் அலுவலர் அருள்மிகு அரங்கநாத சுவாமி திருக்கோயில் ஸ்ரீரங்கம் திருச்சிராப்பள்ளி அப்படிங்கிற அட்ரஸுக்கு வந்து நீங்கள் இந்த அப்ளிகேஷனை வந்து சென்ட் பண்ணணும். உடனே சென்ட் பண்ணாதீங்க. நாங்கள் எப்படி ஃபில் பண்ணி எந்த மாதிரி அனுப்பணும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸையும் உங்களுக்கு வந்து கொடுப்போம். சரிங்களா? அவசரப்பட்டு அனுப்பிட வேண்டாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதில் ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு நியூஸ் வேறு இருக்குது. அதனால் அவசரப்பட்டு அனுப்பாதீங்க. நாங்கள் ஒரு வீடியோ போடுவோம். அந்த வீடியோவில் ஒரு தகவல் சொல்லுவோம். அதை ஃபாலோ பண்ணிவிட்டு அப்ளை பண்ணுங்கள். கண்டிப்பாக நிச்சயமாக உங்களுக்கு இது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் எப்படி ஃபில் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா மேலே வந்து அலுவலக உதவியாளர் அப்படிங்கிற இதை வந்து ஃபில் பண்ணிடணும். அப்படி இல்லைன்னா கூர்க்கா, அதுக்கடுத்து கூட்டுபவர், இந்த மாதிரி போஸ்டிங்கை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிடுங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பெயர் வந்து உங்களுடைய பெயரை வந்து ஃபில் பண்ணிடுங்க. அதுக்கடுத்து தகப்பனார் பெயர், உங்கள் அப்பா பேர் தான் போடணும், கணவர் பெயரெல்லாம் போடாதீங்க. அடுத்து தாயார் பெயர் வந்து ஃபில் பண்ணிடுங்க. சைடில் உங்கள் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, உங்களோட முகவரி, ஆதார் கார்டில் என்ன அட்ரஸ் இருக்கோ அதை வந்து ஃபில் பண்ணிடுங்க. அதுக்கடுத்து அலைபேசி நம்பரை வந்து ஃபில் பண்ணிடுங்க. உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பர் கேட்டிருக்காங்க, அதையும் ஃபில் பண்ணிடுங்க. மின்னஞ்சல் முகவரி, மெயில் அட்ரஸ் ஃபில் பண்ணிடுங்க. பிறந்த நாள், அதுக்கடுத்து கல்வி தகுதி, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா தொழில்நுட்ப தகுதி, கணினி சான்றிதழ் இதெல்லாம் இருந்துச்சுன்னா ஃபில் பண்ணிடுங்க. அடுத்து டிசி, அது ஜாதி சான்றிதழ், அடுத்து என்ன கம்யூனிட்டி அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணிடுங்க. உங்களுடைய ஓட்டர் ஐடி, அதேமாதிரி ஆதார் கார்டு, அதுக்கடுத்து டாக்டர்கிட்ட வந்து ஒரு உடல் தகுதி சான்றிதழ் அது எப்படி கொடுக்கணும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸையும் நம்ம வந்து கொடுப்போம். அதையும் வந்து நீங்கள் இணைக்கணும். அதுக்கடுத்து நன்னடத்தை சான்றிதழ் அது எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் வீடியோவில் வந்து போடுவோம். அடுத்து பார்த்தீங்கன்னா முன் அனுபவ சான்றிதழ் வந்து இருந்துச்சுன்னா கொடுங்க, இல்லைனா இல்லைன்னு கொடுங்க. இதர தொகுதி என்எஸ்எஸ்சி, என்எஸ்சி, ஸ்கவுட் இந்த மாதிரி வச்சுருந்தீங்கன்னா அதை வந்து கொடுங்க. அதுக்கடுத்து விண்ணப்பதாருடைய கையெழுத்து. அதை நாங்கள் திரும்ப என்ன சொல்கிறோம் அப்படின்னா, அடுத்து ஒரு வீடியோ வந்து கூடிய விரைவில் நைட்டு கூட நாங்கள் வீடியோ வந்து அப்லோட் பண்ணுவோம். அதில் சில ப்ரொசீஜர் சொல்லுவோம், அதை ஃபாலோ பண்ணிவிட்டு அப்லோட் பண்ணுங்கள். அப்புறம் நீங்கள் பாட்டுக்கு ஃபேக் சேனல்லாம் சொல்கிறாங்க அப்படி இப்படின்னு சொல்கிறாங்கன்னு போட்டு அப்ளை பண்ணிவிட்டு கடைசி முழிச்சுக்கிட்டு இருக்காதீங்க. அப்புறம் கடைசி வரையும் அப்ளிகேஷன் போட்டுக்கிட்டே தான் இருப்பீங்க. நாங்கள் சொல்கிற சில டிப்ஸை வந்து ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து பாஸ் பண்ணிடலாம், கண்டிப்பாக வேலைக்கும் போயிடலாம். உங்கள் நண்பர்களுக்கும் இந்த சேனலை வந்து ஷேர் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம். இந்த பணியிடத்துக்கு காசு எதுவும் யாரையும் நம்பி ஏமாற்றி கட்டிடாதீங்க, ரொம்ப கவனமாக இருங்க. இது இந்த போஸ்டிங்கை பொறுத்தவரை இது வந்து உங்களுக்கு மெரிட் அடிப்படையில் தான் எடுப்பாங்க. ஏன்னா இது முக்கியமான ஒரு திருக்கோயில். அதனால் இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா பெரிய பெரிய விஐபிஸ் தான் இந்த இங்கெல்லாம் இந்த திருச்சி மாவட்டத்தில் உள்ள கோயிலுக்கெல்லாம் விசிட் பண்ணுவாங்க. அதனால் இங்கே உள்ள போஸ்டிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா முற்றிலும் பார்த்தீங்கன்னா மெரிட் அடிப்படையில் தான் நடக்கும். எந்த விதமான இதுவும் வந்து குறுக்கு வழியும் இதில் வந்து யூஸ் பண்ண முடியாது. அதனால் சில டிப்ஸ் வந்து நாங்கள் கொடுப்போம், அதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கணும். மறக்காமல் நான் சேனலை வந்து ஷேர் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.